விஜய் கைதாவார ஒரு பக்கம், விஜய் வீட்டில் வெடிகுண்டு ஒரு பக்கம், தமிழகம் முழுக்க கடையடைப்பு ஒரு பக்கம், அருணா ஜெகதீசன் கமிட்டி வந்து உடனே எங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்ட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதனுடைய அறிக்கை வெளியானால் கண்டிப்பாக வந்து உண்மை தெரியும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. உண்மைலாம் தெரியாதுங்க, சிஎம் போட்ட குழுவுங்க அது எப்படிங்க உண்மையை சொல்லிடும்னு பல பேர் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆளுநர் அறிக்கை கேட்டிருக்காரு. நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு கரூருக்கு வராங்க. தொடர்ந்து விஜய் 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 கரூர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிவிகே வந்து இன்றைக்கி நேற்று நீதிமன்றத்தில் வந்து சில விஷயங்களை சமர்ப்பிச்சிருக்காங்க. இன்றைக்கே சமர்ப்பிக்க போகிறோம் ஆதாரத்தை காட்டிய டிவிகே தரப்பு. இன்னொரு பக்கம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்ட ஒரு அதிர்ச்சி தகவல். டைம்ஸ் ஆஃப் இந்தியா மேட்டரை முதல்ல பேசினா சரி வரும்னு நினைக்கிறோம். ஏன்னா இப்போ மற்றவங்க சொல்கிறத விட நேரடியாக களத்துக்கு சென்று அவங்க சொல்கிற விஷயம், அந்த ஈரோடு கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் கயிறுகள் கட்டப்பட்டிருந்தது ஏன்? 4 மணிக்கு கயிறு இல்லை, அதுக்கப்புறம் கயிறு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்களை இன்டர்வியூ பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினர் சொல்லக்கூடிய விஷயங்கள், அதிர்ச்சி விஷயங்கள் என்ன? ஜென்செட்டை பிடுங்கி விட்டது யார்? தடியடி எப்படி நடந்தது? தண்ணி இல்லாமல் அங்கே கஷ்டப்படும் போது விஜய் அவர்கள் தண்ணி கொடுக்குறாரு, அதையே ஒரு காரணமாக காட்டி தண்ணி கொடுத்ததுனால தான் கீழே குனிந்து எல்லாரும் நெரிசல்ல போயிட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்கிற விஷயம். உண்மைத்தன்மையே தெரியாமல் விஜய் அவர்களை மாட்டிவிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான தொலைக்காட்சிகள், பெரும்பாலான நடிகைகள்லாம் விஜய் கட்சியை பேன் பண்ணுங்கிற அளவுக்கு போயிருக்காங்க. இந்த கட்சியை உடனே கலைக்கணுங்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ அபத்தமான வேலை. இதெல்லாம் யார் மனசில் ஓடும்? செந்தில் பாலாஜி செய்த அட்டூழியங்கள் என்ன? அவர் என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு? இன்னைக்கு சமூக விரோதிகள் சில பேர் உள்ளே வந்தாங்கன்னு சொல்கிறாங்களே, அவர்களெல்லாம் எப்படி வந்தார்கள்? தன்னை நேசிக்கும் ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது யாராவது செருப்பை வீசுவாங்களா? கற்கள் வீசக்கூடிய சம்பவம் நடக்கவே இல்லைன்னு ஏடிஜிபி சொல்கிறாரே. கற்கள் வீசக்கூடிய சம்பவங்கள் வேணால் நடக்காமல் இருக்கலாம், நான் வீடியோ பார்க்கல. ஆனால் செருப்பு ஒன்று போனதை பார்த்துருக்கோம்ல. இத்தனை இடத்துல போகிறாரு, அங்கெல்லாம் பிரச்சனை நடக்கல, எப்படி கரெக்டாக கரூரில் மட்டும் செருப்பு வீசுகிறாங்க? நல்லா யோசனை பாருங்க. அதுவும் செந்தில் பாலாஜியை பற்றி பேசின உடனே செருப்பு வீசுறாங்கன்னா என்ன அர்த்தம்? நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது இதை? கை குழந்தைக்கு கூட தெரியுமே இது வந்து யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ திட்டமிட்டு ஒரு சதி நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு விஜய் தரப்பு ஆழமாக வந்து நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க. இதையும் தாண்டி விஜய் வந்து சென்னைக்கு பயந்து ஓடிட்டாருங்கிறாங்க. நம்ம ஒன்றுமே புரியல. ஒரு வேளை அவர் நைட்டோட நைட்டாக நீங்கள் மருத்துவமனைக்கு போயிருந்தால் என்னங்க நடந்திருக்கும்? இன்னும் கூட்டம் கூடியிருக்கும், அசம்பாவிதம் நடந்திருக்கும். அதுக்கு ஒரு தடவை விஜய் மேலே கேஸு. ஏற்கனவே ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் விஜய் மேலே கேஸ் போடுறீங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட எல்லாரையும் வளைச்சாச்சு. இப்போ வெளியில் மக்கள் என்ன பேசிக்கிறாங்க, இந்த கேஸ் வந்து இப்போதைக்கு முடியாது, ஆதவ அர்ஜுனாலேருந்து மற்றவங்க எல்லாத்து மேலேயும் வளைச்சாச்சு, வளைச்சி அந்த அங்கே மாவட்ட செயலாளர் தலைமறைவு அப்படிங்கிற அளவுக்கு நியூஸ் கொடுத்தாச்சு. பாருங்க, எல்லாரும் ஓடிட்டாங்க. விஜய் கட்சிங்க வருவாங்க, கூட்டம் போடுவாங்க, ஏதாவது பிரச்சனைனா யாரும் ஓடிடுவாங்க. இவர்களுக்கு தைரியமானவர்கள் இல்லை, ஒரு விஷயத்தை எப்படி சமாளிக்கணுங்கிற திறனே இல்லை. விஜய்.